Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம ஒரு three thousand to four thousand ஒர்த்துள்ள ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு kodi design, அதுவும் zardosi யூஸ் பண்ணி எப்படி சூப்பராக பிகினர்ஸ் வந்து ப்ளவுஸில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியாஸ் வந்து கொடுக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஆன்லைன் aari embroidery நாலு மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த கோடைக்கால விடுமுறையை நீங்கள் பயனுள்ளதாக செலவழிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக aari embroidery கற்றுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் கிட் ஆயிரத்தி ஐநூறு ஒர்த்துள்ள ஒரு கிட்டுக்கு வந்து நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவையோ, ஃப்ரேம், ஸ்டாண்ட், கிளாத் உட்பட எல்லாமே அதில் கவர் ஆயிரும். நீங்கள் எந்த ஒரு மெட்டீரியலும் அடிஷ்னலாக வாங்க வேண்டியது வராது. இந்த ஆஃபரும் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் ஒரு ஃப்ளார் வந்து ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக நக்ஷி, கொஞ்சமாக சாதி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஃப்ளாரோட அவுட்லைன் ஃபுல்லாகவுமே நம்ம நக்ஷி யூஸ் பண்ணி அவுட்லைன் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா பெட்டலோட உள்ளே வந்து நம்ம ஃபில் பண்ணுறதுக்கு எம்போஸ்ட் லோட் ஸ்டிச் யூஸ் பண்ணி சாதி யூஸ் பண்ணி ஃபில் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். த்ரெட் வந்து நார்மல் ஸ்விங் த்ரெட் எடுத்துக்கோங்க. நீடில் வந்து அயன் நீடில் பீட்ஸ்குள்ளே எடுத்துக்கோங்க. இப்போ நான் அயன் நீடில் வந்து ஒரே ஒரு நக்ஷி வந்து லோட் பண்ணி அந்த சென்டரில் இருக்க சர்க்கிளை வந்து நான் வந்து கண்டினியூஸ் zardosi stitches வந்து போட போகிறேன். கண்டினியூஸ் zardosi stitches வந்து பிகினிங் லெவலில் வந்து ரொம்ப கஷ்டமாக தெரியும். டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு லிங்க் தரேன். அந்த லிங்க்கை வந்து செக் பண்ணுங்கள். உங்களால் ஈஸியாக வந்து நீங்கள் அந்த டிப் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டினியூஸ் zardosi stitches வந்து ரொம்ப ஈஸியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சென்டர் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு எப்பவும் போடுற எண்ணாடு போட்டு நம்ம வந்து இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். இதே நக்ஷி யூஸ் பண்ணி எல்லா பெட்டலோட அவுட்டர் லைன்லையும் நம்ம கண்டினியூஸ் zardosi ஸ்டிச் யூஸ் பண்ணி போட போகிறோம். நம்ம சென்டரில் ஒரு ரவுண்ட் ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அந்த சென்டருக்கு உள்ளே இருந்தே த்ரெட்டை வந்து வெளியே எடுத்து அதுக்கப்புறமா கண்டினியூஸ் zardosi போடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து என் ஒவ்வொரு பெட்டலுக்கு இடையிலையும் எந்த ஒரு கேப்ஸும் வராது. இப்போது ஒரு பெட்டலை வந்து ஃபில் பண்ணிடலாம். இந்த மாதிரி கண்டினியூஸ் zardosi உங்களால் போட முடியல அப்படின்னா நீங்கள் இந்த அவுட்டர் லைனில் வந்து பீட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், கட்தானா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அல்டர்னேட்டாக நீங்கள் எதுனாலும் மாற்றிக்கலாம் மெட்டீரியல்ஸ். இப்போ ஒரு பெட்டல் கவர் பண்ணதும் நம்ம என்னாட் பண்ணாமல் டைரெக்டாக அடுத்த பெட்டலுக்கு வந்து zardosi வந்து போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நான் அவுட்லைன் ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எம்போஸ்ட் லோட் ஸ்டிச் போட போகிறோம்னு சொன்னேன் இல்லையா, அதனால் ஒவ்வொரு பெட்டலுக்கு இடையிலையும் நான் வந்து நக்ஷி வந்து எம்போஸ்ட்டுக்காக கொடுக்க போகிறேன். இந்த இடத்துல நீங்கள் பைப்பிங் த்ரெட்னாலும் கொடுத்துக்கலாம். பைப்பிங் த்ரெட் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் எம்போஸ்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஃப்ளாட் லோடுனாலும் போட்டுக்கலாம். அதாவது எம்போஸ்ட் கொடுக்காம ஃப்ளாட் லோட் ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக தெரியும். ஆனால் எம்போஸ்ட் கொடுத்தாதான் இந்த ஃப்ளார் வந்து லுக் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதை வந்து வெளியே எடுத்து ஒரே ஒரு சர்தோசியை நீடில் இன்சர்ட் பண்ணி ஒரு லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச் போட்டு என்னாட் பண்ணிருங்க. இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பெட்டலோட சென்டரில் இதே நக்ஷி வந்து நான் யூஸ் பண்ணி ஒரு லாங் ஸ்டிச் போட்டு குட்டி லாக் போட்டு என்நாட் பண்ணிடுறேன். ஒவ்வொரு பெட்டல்லையும் சென்டரில் இந்த மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம். எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னா சென்டரில் நக்ஷி இருக்கும், பெட்டலோட right side and left side வந்து சாதி கொடுத்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அப்போ பெட்டல் வந்து பார்க்குறதுக்கு லுக் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நீடியில் வந்து சாதி வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு சாதி வந்து லோட் பண்ணி லாங் ஸ்டிச் லாக் ஸ்டிச் போட்டுட்டு அகைன் பிளெயினாக ஒரு லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச் போட்டு அகைன் ஒரு zardosi இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி left side and right side ரெண்டு சைடுமே சேம் மெத்தடில் ஃபில் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃப்ளார் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, அதனால நான் கொஞ்சம் ஸ்பீடாக வந்து கொண்டு போகிறேன், உங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆல்ரெடி இதை மாதிரி ஒரு ரிங் not flower வந்து zardosi with ring knot flower வந்து சொல்லி கொடுத்தேன். அந்த வீடியோ செக் பண்ணுங்கள், இன்னும் கூட அது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த மாதிரி ரெண்டு சைடு, அதாவது லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடுமே நம்ம ஃபீல் பண்ணிடலாம். இந்த ஃப்ளார் வந்து இன்னும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா எம்போஸ்ட்டுக்கு இதே நக்ஷி கொடுத்துட்டு பெட்டலை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு கட் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Gold colour cut beads use பண்ணீங்க, இல்லை கலர் கட் பீட்ஸ் உங்களோட சாரி கலர் ப்ளவுஸ் கலரை மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணாலும் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னாட்டு எல்லாம் கொஞ்சம் நல்லா டைட்டாக எண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு சின்ன கொடி மாதிரி நான் பெண்ணால் டாட்டா டாட் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் வந்து கட் தானா யூஸ் பண்ணி டிசைன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கோல்டு கட் தானா வந்து கட் பீட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து கட் பீட் வந்து ரொம்ப சின்ன சின்ன பீட்ஸ், அதனால நம்ம ரெண்டு ரெண்டு கட் பீட் வந்து நம்ம போட்டுக்கலாம். த்ரெட் வந்து நார்மல் ஸ்விங் த்ரெட் யூஸ் பண்ணுங்கள், ஜரி யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு பீடாக ஒவ்வொரு கொடிக்கும் வந்து நம்ம இந்த கட் பீட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி சுகர் பீட்ஸ் எல்லாம் போட தெரிஞ்சாலே இந்த மாதிரி எல்லா material cut beads, moti beads இது எல்லாமே ஈஸியாக போட்டுடலாம். இந்த இடத்துல அல்டர்னேட்டிவாக நீங்கள் வந்து சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கண்டினியூஸ் zardosi கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடியோட ஒவ்வொரு பிரான்ச்சஸ்க்கும் நான் கட் பீட்ஸ் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுத்து இந்த கொடியோட ஒவ்வொரு கிளையிலையும் நம்ம வந்து லீஃப் stitches போட போகிறோம். Zardosi and thread leaf stitches போட போகிறோம். அதுக்கு வந்து எம்போஸ்ட் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாதி யூஸ் பண்ணி நான் வந்து ஒவ்வொரு கொடியிலையும் இந்த மாதிரி zardosi வந்து கொடுக்க போகிறேன். ஒரு பேக் செயின் ஸ்டிச் போட்டுட்டு நீடில் zardosi லோட் பண்ணி zardosi ஒட்டி ஒரு லாக் ஸ்டிச் போடுங்க. பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச் போட்டு என் நாட் பண்ணிடுங்க. இவ்வளோதான். இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்போஸ்ட்டுக்கான zardosi வந்து ரெடி ஆகிரும். இப்போ அடுத்து நம்ம லோட் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். அதாவது zardosi லீஃப் லோட் ஸ்டிச் சொல்கிறேன். இப்போ அந்த சர்தோசியை கவர் பண்ணி ஒரு லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச் போட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு zardosi வந்து அந்த லீஃபில் வந்து வர மாதிரி நல்லா கிராஸாக stitches போடுங்க. உங்களுக்கு வந்து லீஃப் ஷேப் வந்து கிடைச்சிரும். நம்ம இந்த அவுட்டர் லைனில் வந்து செயின் ஸ்டிச் வந்து போட போகிறதில்ல. இப்போ நான் லெஃப்ட் சைடு வந்து ஃபில் பண்ணுறேன் இல்லையா, அப்போ zardosi வந்து லெஃப்ட் டு ரைட் வந்து நான் போடுறேன், ஓகேங்களா. இப்போ நீங்கள் ரைட் சைடு நான் பக்கத்தில் ஒரு லீஃப் ஸ்டிச் போட்டிருக்கேன்ல, அது வந்து நீங்கள் ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு வந்து எடுக்கணும், ஓகேவா. zardosi சொல்கிறேன். நீங்கள் இதே மாதிரியே இன்னொரு பிரான்ச் அடுத்த பக்கத்தில் இருக்க பிரான்ச்சுக்கும் இதே லெஃப்ட் டு ரைட்டு போட்டிங்க அப்படின்னா லீஃப் stitches வந்து பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அந்த பிரான்ச்சஸ்லேருந்து கரெக்டாக அந்த லீஃப் வந்து அதோட ஷேப்க்கு இருக்க மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
அடுத்து த்ரெட் யூஸ் பண்ணி நான் எம்போஸ்ட் லீஃப் ஸ்டிச் வந்து போடுறேன். அதே லாங் ஸ்டிச் ஷார்ட் ஸ்டிச் தான் லீஃப் ஷேப்க்கு வந்து கரெக்டாக கொண்டு வர போகிறோம். சேம் லென்த் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராக லீஃப் ஸ்டிச் வந்து கிடைச்சிரும். எண்ணாட்டு மட்டும் கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சில்க் த்ரெட் வந்து டபுள் லேயராக யூஸ் பண்ணுங்கள். இந்த kodi design வந்து எந்த இடத்துல ட்ரை பண்ணலாம் அப்படின்னா ஸ்லீவ்னாலும் சரி பேக் நெக்னாலும் சரி இதே கொடியை வந்து நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு Tracing பேப்பரில் கூட இந்த கொடியை மட்டும் நீங்கள் ட்ரா பண்ணி வச்சுட்டு அங்கங்கே, அதாவது கண்டினியூவாக ஒரு ஃப்ளார் கொடி ஃப்ளார் கொடி இந்த மாதிரி வர மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து Tracing வந்து ரொம்ப சிரமமே இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி டிசைன் வந்து three thousand to four thousand வரத்துக்கு நீங்கள் பண்ணிடலாம். ஸ்லீவ்லையும் கீழ் பார்டர் ஃபுல்லாக இந்த kodi design வர மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸ்லீவ் வந்து இன்னும் கிராண்டாக வேணும் அப்படின்னா இதே கொடியை வந்து ஸ்லீவ் ஃபுல்லாகவும் போடலாம். இல்லை பார்டர் லைனில் மட்டும் இந்த கொடி வர மாதிரி பண்ணிவிட்டு ஃப்ளார் கொடியை கனெக்ட் பண்ணுற மாதிரி லைன்ஸ் கூட நம்ம ட்ரா பண்ணி லைன்ஸில் கட் தானாக வர மாதிரி அல்லது சுகர் பீட்ஸ் இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் வந்து ஸ்லீவை வந்து கிராண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளாரோட சென்டரில் வந்து ஃப்ரெஞ்ச் not போட்டிருக்கேன். நீங்கள் ரிங் not போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணி சுகர் பீட்ஸ் எதுனாலும் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஃபைனல் லுக் நல்லா இருக்குல்ல? இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். aari embroidery நீங்கள் கற்றுக்க விரும்புறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு உடனே WhatsApp பண்ணி இந்த கோர்ஸில் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் கிடைக்கிற இந்த வாய்ப்பை வந்து உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக தவற விடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான கிளாஸில் மீட் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.